இந்த மூணு ராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இது எந்த ராசிக்கு எந்த ராசிக்காரவங்க இந்த சமயத்தை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கணும், ஏ அதை பயன்படுத்தி நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது மூலிமா நம்ம எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை நம்ம தவிர்க்க முடியும். அந்த ராசிக்காரவங்க யார், அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது வரைக்கும் நீங்கள் போட்ட உழைப்பெல்லாம் அதுக்கான பெனிஃபிட்ஸை இனி நீங்கள் பார்க்க போகிறீங்க. Welcome to Astro Abhi channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நவக்கிரகங்களின் தளபதி செவ்வாய். இந்த செவ்வாய் மேசம் விருச்சிக ராசியோட அதிபதி. இப்படிப்பட்ட செவ்வாயோட நிலையில மாற்றங்கள் ஏற்படும் போது அதன் தாக்கம் எல்லா ராசிக்குமே இருக்குங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் கும்ப ராசியில சுமார் பதினைந்து மாதங்களுக்கு பின் நுழைஞ்சிருக்காரு. கும்ப ராசியில நுழையும் செவ்வாயின் தாக்கம் அனைத்து ராசியிலுமே இருந்தாலும் மூணு ராசிக்கு மட்டும் இந்த பயிற்சி திடீர் பண வரவை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இப்போ கும்பம் செல்லும் செவ்வாய் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். மேச ராசிக்காரவங்க, மேச ராசி பதினொன்னாவது ராசி. இது பதினொன்னாவது, அதாவது மேச ராசி வந்து பதினொன்னாவது வீட்டுக்கு செவ்வாய் செல் போறதுனால இந்த ராசிக்காரவங்களோட வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படும். நீண்ட நாட்களா சிக்கி இருந்த பணம் இப்பெயர்ச்சிக்கு பின் கைக்கு வந்து சேரும். நிதிநிலை வந்து வலுவடையும். பணிபுரியறவங்க தங்கள் சிறப்பான செயல்திறனால நல்ல வளர்ச்சியை பார்ப்பாங்க. குழந்தைகள்னால சில நல்ல செய்திகளையும் பெறுவாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷப ராசியில பத்தாவது வீட்டுக்கு செவ்வாய் வந்து போறதுனால இந்த ராசிக்காரவங்க வேலை வியாபாரத்துல நல்ல வெற்றியை பெறுவாங்க. வியாபாரிகள் தங்கள் வேலையில நல்ல முடிவுகளையும் பெறுவாங்க. பணிபுரியறவங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தையும் பார்ப்பாங்க. நீண்ட நாட்களா வேலை தேடி கொண்டிருந்தவங்க இந்த பயிற்சிக்கு பின் ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. அடுத்த ராசியா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்க. கும்பராசியில முதல் வீட்டுக்கு செவ்வாய் செல்றதுனால இந்த ராசிக்காரவங்க நம்பிக்கை அதிகரிக்கும். ஆளுமையில நல்ல மாற்றம் தெரியும். சிறப்பான நிதி நன்மையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணமானவங்க வாழ்க்கை துணையின் முழு ஆதரவையும் பெறுவாங்க.
திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் இந்த காலகட்டத்தில் அமையும். இதனால இந்த சமயத்துல உங்களுக்கு நல்லதெல்லாம் நீங்க தேடி அமைச்சுக்கிறது நல்லதுங்க.